பேசுங்க.
இவர் பேசுறதுக்கு அப்படியே கவர் பண்ணி
உள்ள போய் தான் திறக்கணுங்க.
ஓகே, எல்லாம் வந்துட்டீங்களா உறவுகளே?
Flash light.
இந்த சமூக கூடம் வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷன் எடுக்கிறதாக நம்மளுக்கு ரூமர் தான் வந்துச்சு. அபிஷியலாக யாரும் நம்மளுக்கு வந்து சமுதாயத்தை பற்றி நம்மளுக்கு லெட்டர்லாம் கொடுக்கல. இன்னும் எங்களோட பயன்பாட்டுக்கு எடுத்துங்க, எங்களால் பயன்பாட்டுக்கு எடுத்துக்கிறோன்ட்டு யாரும் அபிஷியலாக வந்து இங்கே பஞ்சாயத்து போர்டில் இருக்கக்கூடிய செக்ரட்டரியோ பிடிஓவோ யாரும் கொடுக்கல. நம்மளுக்கு சில ஆளுங்கட்சிக்காரங்க ரூமராக சொன்னதுனால நாங்கள் அச்சப்பட்டு போய் நீங்கள் கலெக்டர் கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுத்தோம். பெட்டிஷன் கொடுக்கும்போது அங்கே பிடிஓ ஆஃபீஸுக்கு வந்தாங்க. வாங்கிட்டு உங்களை 2 நாள் உங்கள்கிட்ட பேசுவோம், கூப்பிட்டு பேசுவோம்னு சொன்னாங்க. இது வரைக்கும் செய்தி வரல. ஆனால் ஒரு பக்கம் வந்து காவல்துறை வந்து வேலையை தொடங்குறாங்க. நாம் இதை வந்து ஆட்சேபணம் தெரிவிச்சிட்டோம் ஆச்சுங்களா. திருப்பி பிடிஓ கிட்ட திருப்பி பேசுகிற போது ரெண்டுமே ப்ராசஸ் இருக்குது, கலெக்டர் தான் ஆர்டர் போடணும், போலீஸார் கொடுக்கணும்னு சொல்லி போட்டு ஆர்டர் போடணும். நீங்கள் போலீஸார் கொடுத்தீங்கன்னா அதை எங்களுக்கு சொல்லிருக்கோம் இல்லை, எங்களுக்கு ரிட்டனாக கொடுக்கணும் இல்லை நான் கேட்டேன் பிடிஓ கிட்ட. அதுக்கு வந்து வந்து அவங்க கலெக்டர் தான் சார் கொடுக்கணும், கலெக்டர் தான் நான் ப்ராசஸ் போயிருக்குது, எங்களுக்கு சொல்லிட்டு போயிருக்குது. அதே மாதிரி உங்களுடைய கடிதம் வந்து எங்கள் பார்வைக்கு வந்துருக்குது, ப்ராசஸ் இருக்குது, அந்த ப்ராசஸ் அவ்வளோதான். அப்போ இது வந்து அவங்க பக்கம் வேலையை தொடங்கிட்டு இருக்காங்கன்னா நாம் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்புங்கிறது வந்து நம்ம ஒற்றுமையாக காட்டினா தான் செய்யறதுக்கு எல்லா கட்சி சார்பாக எல்லா எந்த கட்சிக்காரனுடைய சப்போர்ட்டோட நம்ம செய்கிறோம். அந்தந்த கொடிகள் சேர்ந்து தான் நம்மளுடைய அதிருப்திகளை தெரிவிக்கிறோம், நாட்டுக்கு கொண்டு வரோம். இந்த சமூக நீதி அரசாங்கம், இந்த சமூக நீதி எல்லாம் நடந்துருக்கு. இந்த செயல் அரசாங்கம் வந்து நல்ல அரசாங்கம் இருக்கலாம், ஆனால் இந்த செயல் வந்து அரசாங்கத்துக்கு பேர் கெட்ட பேர் இருக்கிற மாதிரியான செயலாக இருக்குது. ஏன்னா இந்த பட்டியல் மக்கள் இது பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கட்டணம் இல்லாமல் இதை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்ம சமூக பண்டுலேருந்து நாம் சேரெல்லாம் வாங்கி போட்டு பராமரிச்சுட்டு இது பண்ணிட்டு இருக்கோம் ஆச்சுங்களா. ஒரு இளவு காரியமெல்லாம் ஆச்சுன்னா சின்ன சின்ன வளைகாப்பெல்லாம் வச்சுன்னா வந்து ஃப்ரீயாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அதில் வந்து கை வைக்கிறாங்க. அது அந்த அரசு வந்து செயல் தப்பு தான். அரசு அதிகாரிகள் கவனக்குறைவாக செய்கிறாங்களா, திட்டமிட்டு இந்த சமூகத்துக்கு எதிராக செய்கிறாங்களா தெரியல. எது செஞ்சாலும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியது நம்மளோட கடமை. அதை ஜனநாயக ரீதியாக நாம் செய்வோம். ஆகவே வந்து மாவட்ட செயலாளர் பத்மநாபன் அவர்கள் இருக்காங்க. நம்ம எல்லாமே ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியினோட ஆதரவாக இருக்கோம். அவங்க தான் பண்ணுறது. அதுக்காக தான் இந்த பண்டில் எம்பி நிதியில் இந்த இது பண்ணிட்டு இருக்காங்க. நாம இடத்த காட்டணும், நம்ம கூட இருந்து ஒத்துழைச்சி எல்லா வேலையும் செஞ்சோம். இவன் ரத்தம் ஒன்று சதயமாக வந்து நாம் செஞ்சுட்டு இருக்கிற போது இது அந்த இடத்த நமக்கு பாரம்பரியமாக யூஸ் 400 வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இடத்த நாம தான் தோப்பு வச்சோம், இங்கே கிணறு வச்சிருந்தோம். இதுதான் எல்லாத்துக்கும் தண்ணீர் வாங்கிட்டு இருந்த கிணறு. பின்னாடி குட்டையில வந்து சாக்கடை அமைஞ்சது, சாக்கடை மாறி கிணறு மாறிடுச்சுனால நம்ம கிணத்துக்கெல்லாம் நம்மளோட பண்டில் மூடிட்டு நம்ம ஒரு போர் போட்டு அதுக்கு ஒரு வந்து பம்ப் செட் வச்சு நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய செயலாளருக்கு தெரியுமா, பஞ்சாயத்து தெரியுமான்னு தெரியல. ஆச்சு. ஆகவே வந்து நம்ம கதை வைக்கிறாங்க. நம்ம எதிர்ப்புன்னு தெரிவிக்கலைன்னா மக்களே ஆதரிச்சாங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ நம்ம எல்லாம் ஒற்றுமையாக இருந்து நம்ம எதிர்ப்புகளை தெரிவிக்கணும். சட்ட ரீதி எல்லாமே வழக்கா இதெல்லாம் பார்க்கலாம். கோர்ட்டுக்கு போகலாம், கூட கோர்ட்டுக்கு போகலாம் அப்படிங்க. அதுக்காக நம்மளுடைய கருத்துக்கள் வேணும். வந்தவங்க மூத்தவங்க வந்திருக்காங்க, கட்சிக்காரங்க, அவங்க கருத்துக்கள் சொல்லுவாங்க. நாம வந்து தெளிவாக ஒரு முடிவு எடுத்து எந்த முடிவு இருந்தாலும் தெளிவாக ஒரே மாதிரி நிற்கணும்.
நாங்கள் காலங்காலமாக ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கிறோங்க.
அதான்
வளைகாப்பு வளையெல்லாம் ஃபங்க்ஷன் நடத்திட்டு இருக்கிறோங்க. இதை கொண்டு தான் நாங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோங்க. இது இல்லாட்டி எங்களுக்கு வழி இல்லைங்க. எங்களுக்குன்னு ஒதுக்கப்பட்டதுங்க இது.
சரி, சொல்லுங்க. சொல்லுங்க, 10 நாள் வாங்க உங்களோட.